ஹாய்ங்க, welcome back to our channel farmer couple lifestyle. So போன வீடியோக்கு ரொம்பவே நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து எனக்கு இந்த மாதிரி எல்லாம் சிம்டம்ஸ் இருக்குது, என்ன குழந்தை பிறகுன்னு கேட்டிருந்தீங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் ரிப்ளை பண்ணியிருக்கேன். ரிப்ளை வரலன்னா வெயிட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட என்னோட ஃபர்ஸ்ட் பேபியோட எக்ஸ்பீரியன்ஸ் தான். எனக்கு நார்மலாக சி செக்ஷனாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி செக்ஷன் தான். நம்ம வேறு எந்த விஷயமும் பேச வேணாம். ஏன்னா இந்த விஷயத்துக்காக இந்த வீடியோ பார்க்க வரவங்க கரெக்டாக அவங்களுக்கான மெசேஜ் வந்து போய் சேரணும் அப்படின்றதுனால ரொம்ப வளவல நம்ம எதுவும் சொல்ல வேணாம். என்னோட ஃபர்ஸ்ட் பேபி எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றத நான் வந்து ஷேர் பண்ணிடுறேன். எனக்கு சி செக்ஷன் தான் பண்ணாங்க. ஸோ எதனால் என்ன மிஸ்டேக் அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட் டைம் மதராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு சில மிஸ்டேக் வந்து பண்ணாதீங்க. இல்லை அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நார்மல் ஆகிடும். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் 3 விஷயம் கரெக்டாக நீங்கள் வச்சுருக்க வேண்டியது சுகர், ப்ரெஷர், அதுக்கப்புறம் உங்களோட வெயிட். இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நீங்கள் வந்து கரெக்டாக வச்சு மெயின்டைன் பண்ணணும். அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த மூணில் என்ன மிஸ்டேக் ஆச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு சி செக்ஷன் தான் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு இது எதுவுமே இல்லை. அப்புறம் ஏன் ஆப்ரேஷன் வந்து கேட்குறீங்களா? எனக்கு எல்லாமே நார்மலாக தான் இருந்துச்சு. நான் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்டேன். எனக்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிடுறேன். ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாமிட்டிங் வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால் நான் ஒரு 4-5th மந்த்லேருந்தே நான் அம்மா வீட்டில் தான் மோஸ்ட்லி இருப்பேன். அதுக்கப்புறம் 7 மாதத்தில் வளகாப்பு போட்டு அம்மா வீட்டுக்கு போனது, அங்கேயே வந்து கம்ப்ளீட்டாக இருந்துட்டேன். ஏன்னா கோவிட் டைமு. ஸோ சும்மா வந்து நம்ம ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்க வேணாம். ஸோ அது வந்து நம்ம ஹெல்த்தை வந்து பாதிக்கும் அப்படின்ற அந்த ஒரு ரீசன்னால பார்த்தீங்கன்னா நான் வந்து அம்மா வீட்டில் தான் இருந்தேன். பக்கம் தான் இல்லையா, அதனால வந்து ஹஸ்பண்ட் வந்து பார்த்துட்டு போய்ப்பாரு, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்டேன். காய்கறி, கீரை, ஃப்ரூட்ஸ் எல்லாமே நிறைய சாப்பிட்டேன். அது வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் சாப்பிட்டேன். எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெயிட்டும் பார்த்தீங்கன்னா நான் சொல்லிடுறேன். ஸ்டார்டிங்லேருந்து நான் வந்து வாமிட் அதிகமாக இருந்தனால 6 kg பக்கம் வந்து லாஸ் ஆச்சு. டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து பேசினாங்க, வெயிட் வந்து இன்க்ரீஸ் தான் ஆகணும், குறையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓகே நம்ம வந்து நல்லா சாப்பிடணும் அப்படின்றதுக்காகவே நல்லா சாப்பிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு 5th மந்த்துக்கு மேலே தான் லைட்டாக வாமிட் கம்மியாச்சு. அதாவது இங்கேருந்து அம்மா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் 7 மந்த் வரைக்குமே வாமிட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இல்லை. 7 மந்த்ல கடைசியாக எடுத்தது தான். அதுக்கப்புறம் வாமிட் சுத்தமாக இல்லைன்றுச்சு. வெயிட்டுமே வந்து நல்லா போட ஆரம்பித்தேன். ஒரு 6 மந்த்துக்கு அப்புறம் வந்து வெயிட் நல்லா போட ஆரம்பித்தேன். 18 kg வந்து வெயிட் வந்து எனக்கு இன்க்ரீஸ் ஆச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான வெயிட் தான். நிறைய டெஸ்டெல்லாம் எடுக்க சொல்லி எழுதி கொடுத்து விடுவாங்க. எடுத்துட்டு வந்து பார்த்தா எல்லாமே நார்மலாக இருக்கும். ஸோ வந்து நான் நல்லா சாப்பிட்டேன்ல, அந்த ஒரு ஹெல்தி வெயிட் கெயின் தான் ஆச்சு. அதனால வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆனால் முடிஞ்ச வரைக்கும் 18 kgலாம் போடாதீங்க. ஓரளவுக்கு ஒரு 10 to 12 அந்த இது வந்து நார்மல் ஹெல்தி வெயிட்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் ஓவர் வெயிட்லாம் போட்டுட்டேன். பட் ஹைட்டாக இருக்கனால எனக்கு அந்த வெயிட் ஓகேவாக இருந்துச்சு, எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற பிஎம்ஐ வெயிட் வந்து பார்த்து கரெக்டாக வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்மலாக போயிட்டு இருந்தது. கடைசி ஒரு 8 மந்த் ஆச்சு. கரெக்டாக வந்து அந்த க்ரோத் ஸ்கேன் வந்து எடுப்பாங்க இல்லையா 32 வீக்ஸில், அதில் வந்து தலை எல்லாமே திரும்பிடுச்சு. எல்லாமே கரெக்டாக இருக்குது, எந்த மிஸ்டேக்கும் இல்லை. உனக்கு 100% நார்மல் டெலிவரிக்கு எல்லா பாசிபிலிட்டிஸும் இருக்குன்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க. ஸோ 7 மந்த்துக்கு மேலே தான் நான் வந்து ப்ரைவேட் செக்கப் போனேன். அது வரைக்கும் நான் வந்து கவர்மெண்ட்டில் எங்கள் ஊரில் இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் வந்து நான் எல்லாமே பார்த்தேன். ஸ்கேன் மட்டும் எப்பவும் போல் ஒரு 4 ஸ்கேன் வெளியில் வந்து பார்ப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி 4 ஸ்கேன் வந்து வெளியில் பார்த்தோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9th month ஆச்சு. 9th மந்த்தில் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ரெண்டு பக்கம் பார்க்குறீங்க அப்படின்னா அவங்களுக்காக நான் செப்பரேட்டாக ஒரு முக்கியமான ஒரு வீடியோ வந்து நான் போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் டீட்டெயிலாக போடுறேன். நாங்கள் வந்து 7th மந்த்துக்கு அப்புறம் ப்ரைவேட் செக்கப் வந்து போனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு அங்கேயும் சேம் இதே தான். இங்கே வந்து எங்களுக்கு கவர்மெண்ட்ல ஸ்கேன் பண்ண வர மேம் தான் அங்கே வந்து அந்த அவங்களோட ஹாஸ்பிட்டல் தான் நாங்கள் போயிருந்தோம். அங்கேயும் எல்லாமே கரெக்டாக செக் பண்ணுறாங்க, எல்லாமே நல்லா இருக்கு, நார்மலாக இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைம் எனக்கு வந்து இடிடி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 22/1/2021 அதுதான் வந்து எனக்கான டியூ டேட்டு. அதாவது 2021 தம்பி பிறந்தான். 22ஆம் தேதி எனக்கு வந்து டியூ டேட்டு. பட் வந்து முன்னாடியே கொடுத்துட்டாங்க. எனக்கு வந்து 1 வீக் லேட்டு, பெயின் வரவே இல்லை. பட் எல்லாமே நார்மலாக இருக்குது, வாட்டர் லெவலும் இருக்குது. சரி ஓகே வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 21 அன்னைக்கு நைட் பார்த்தீங்கன்னா லைட்டாக பெயின் வர்ற மாதிரி ஒரு மாதிரி இருந்துச்சு. என்னால் கொஞ்சம் முடியலன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போகலான்னு நாங்கள் ஒரு 15 டேஸ் முன்னாடி எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டோம். ஸோ அதெல்லாமே எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தோம். அப்போது பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு டாக்டர் செக் பண்ணிட்டு பெயின் வந்து விட்டு விட்டு தான் வருது, இன்னும் ஒரு நாள் ஆகும், நீங்கள் அட்மிட் ஆகுறதுனாலும் ஆகிக்கோங்க, இல்லை நாளைக்கு வர்றதுனால மார்னிங் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து அட்மிட் ஆகிறது இங்கே இருந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், நான் பார்த்துக்கிறேன், எனக்கு பெயின் நல்லா வந்தால் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போகலாமான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். நம்ம பேக் பண்ணி கொண்டு போனது எல்லாமே எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்தாச்சு ரிட்டன். வந்துட்டு சாப்பிட்டுட்டு தூங்கலான்னு சொல்லிட்டு படுத்தா தூக்கமே வரல. படுத்து அந்த ஸ்டார்டிங்லேருந்தே பெயின் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வருது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்குது, அப்புறம் 10 மினிட்ஸ் இருக்காது, அப்புறம் மறுபடியும் ஹாஃப் அன் ஹவர் இருக்கும். இந்த மாதிரி விட்டு விட்டே வந்து பெயின் வந்துட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி வரவே கூடாது. ஸோ இதுதான் நமக்கு எனக்கு வந்து நேச்சுரல் பண்ண ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். அந்த மாதிரி வந்து பெயின் விட்டு விட்டு வர்றது வந்து அவ்வளோ நல்லது கிடையாது. நிறைய பேருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இருந்திருக்கும். எனக்கு வந்து அது கமெண்ட்ல சொல்லுங்க.
அந்த மாதிரி ஆச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா காலையில் நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு சீக்கிரமாகவே கிளம்பி ஒரு 8, 8:30க்கெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். சுத்தமாக முடியல, பெயின் வந்து நல்லாவே கொஞ்சம் அப்படியே வருது, எனக்கே தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா பனிக்குடம்லாம் வச்சு விட்டு பெயின் இன்ஜெக்ஷன் நம்ம வந்து போட்டுருவோம், இன்ஜெக்ஷனு இல்லை ஜெல் வைக்கிறது சொல்லுவாங்க இல்லையா, அந்த ப்ராசஸ் எல்லாமே பண்ணாங்க. பெயின் நல்லாவே வந்துச்சு, வந்து ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு. சுத்தமாக முடியல. அதாவது அம்மா இருந்தாங்க, நார்மல் டெலிவரிக்காக ட்ரை பண்ணுறப்ப நர்ஸ் எல்லாமே இருக்காங்க. டாக்டர்லாம் அவ்வளோ கேஷுவலாக வந்து கண்டிப்பாக உனக்கு நார்மல் ஆயிடும் அப்படின்னு அவ்வளோ கேஷுவலாக வந்து வந்திருக்காங்க. ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 12:30 இந்த டைமில் பார்த்தீங்கன்னா தம்பி வந்து வயிற்றுக்குள்ளேயே வந்து மோஷன் போயிட்டான். இது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். இது எது அப்படின்னா இந்த விட்டு விட்டு வலி வந்துச்சு, நம்ம டேட் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு இல்லையா, ஸோ இதனால தான் இது நடந்தது. தம்பி வந்து மோஷன் போயிட்டான், ஏன்னா ஃபுல் க்ரோத் ஆயிடுச்சு குழந்தை அப்படின்றப்போ இது வந்து நடக்க தான் செய்யும். மோஸ்ட்லி இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, குழந்தை இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் பிறக்க. ஆனால் அந்த மோஷனை குழந்தை சாப்பிட்டுருச்சுன்னா அது வந்து பெரிய ஒரு ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ நம்ம வெயிட் பண்ண முடியாது, இதுக்கு மேலே நம்ம வந்து சி-செக்ஷன் தான் போகணும் அப்படின்ட்டாங்க. எனக்கு அது வரைக்கும் பல்ல கடிச்சிட்டு வலியை தாங்கிட்டு இருந்தேன். எனக்கு அழுக தாங்கவே முடியல. நான் அழுகிறத பார்த்து எங்கள் அம்மா அழுக, இந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருந்தது. எல்லாமே கரெக்டாக இருந்து இப்படி கடைசியில் ஐயோ ஆப்ரேஷனா அப்படின்ற அந்த ஒரு இது ஏற்றுக்கவே முடியல. சரி ஓகே, நான் ஹஸ்பண்ட் கிட்ட இங்கேருந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லி கொடுத்து போயிட்டேன், நம்ம ப்ரைவேட்ல பார்க்குறோம், திடீர்னு ஏதாவது ஆப்ரேஷன் தான் சொன்னாங்கன்னா என்னை கேட்காம நீங்கள் கையெழுத்து போட்டீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு நான் சொல்லி தான் கூப்பிட்டு போனேன். அதே மாதிரியே அவ்வளோ பெயினோடு இருக்கப்போ என்கிட்ட வந்து கேட்க என் ஃபேமிலி மெம்பர்ஸ் திட்டுறாங்க எல்லாரும், இவ்வளோ அவ்வளோ வலியோடு இருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்க, நீ நான் அந்த போயிட்டு போய் கையெழுத்து போடணுமான்னு கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் கேட்கணும்னு சொல்லியிருந்தேன்னு சொல்லிட்டு அப்புறம் அவரும் சைன் பண்ணி கொடுத்துட்டாரு. அவருக்கு வந்து எதுவுமே புரியல, என்ன நடக்குது எதுவுமே புரியல. சரி ஓகே நமக்கு நல்லபடியா குழந்தை வரணும் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்ல தான் அவருமே இருந்தாரு. ரெண்டு பேரும் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் தேட்டர் வந்து கூட்டு போனாங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1:02, 1 மணி 2 நிமிஷத்துக்கு மதியம் தான் வந்து தம்பி பிறந்தான். ஸோ அத்தனை ஸ்ட்ரகிள் ஸ்டார்டிங்லேருந்து பேக் பெயின். ஏன்னா எனக்கு தம்பி வெயிட் வந்து 3.5 கிலோ, நல்லாவே வந்து வயிறெல்லாம் வந்து பயங்கரமாக பெருசாக இருந்தனால பேக் பெயின் எல்லாமே பயங்கர இதாக இருந்துச்சு. எல்லாத்தையும் தாங்கி எல்லாம் கடைசியில் முடிஞ்சு கடைசியில் அந்த குழந்தை முகத்தை வந்து நம்ம கிட்ட காட்டுவாங்க இல்லையா, அப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட பையன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாரு. அப்ப அதுக்கப்புறம் குழந்தைய கொண்டு வந்து காட்டுறப்ப அந்த முகத்தை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அது எல்லா பொண்ணுங்களுக்கும் அது நிஜமாவே ஒரு வரம் தான் சொல்லணும். அதை பாக்குறப்போ வந்து நமக்கு அத்தனை வலியும் அப்படியே மறைஞ்சு போயிடும். அதுதான் உண்மை. எனக்கு வந்து அதுதான் நடந்தது. தம்பி பார்த்த உடனே அப்படியே வந்து அத்தனையும் வந்து மாறிடுச்சு. ஓகே நம்ம வந்து ஓகே ஃபைன், நமக்கு என்னன்னாலும் ஓகே, நம்ம குழந்தை வந்து நல்லபடியா நமக்கு வந்து கொடுத்துட்டாங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்படியே கொடுக்குறப்ப 3.5 கிலோவா அப்படியே கை நிறையா வந்து ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருந்துச்சு குழந்தை.
ஸோ ரொம்ப ஹாப்பி. அவ்வளோதான். இதுதான் என்னோட டெலிவரி ஸ்டோரி. ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய பண்ணக்கூடாத மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா சுகர், ப்ரெஷர் அண்ட் உங்களோட வெயிட், இது மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து கால், இந்த கை கால் மூஞ்சிலாம் வீங்கிறது, இந்த மாதிரிலாம் மிஸ்டேக் பண்ணாதீங்க. இது எதனால மோஸ்ட்லி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக எடுக்கணும். வாட்டர் இன்டேக் வந்து ரொம்ப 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 மஸ்ட் இன் ப்ரெக்னென்சின்னு தான் நான் சொல்லுவேன். அது இல்லை அப்படின்னா கடைசியில் உங்களுக்கு வந்து பனிக்கூட அளவு, தண்ணி அளவு வந்து குறைஞ்சிரும். நிறைய மிஸ்டேக் வந்து ஆகும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா தண்ணி கண்டிப்பாக எடுக்கணும். நிறைய ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. வெஜிடபிள்ஸு, கீரை எல்லாமே வந்து நல்லா சாப்பிடுங்க. நான்வெஜ்ஜுமே தாராளமாக சாப்பிடலாம். நானும் நிறைய நான்வெஜ் வந்து சாப்பிட்டேன். ஈரல் அதாவது தனியாக எடுத்துகிட்டு வந்து கூட எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டு தான் சாப்பிடணும், சாப்பிடக்கூடாதுன்னு, அதாவது சுத்தமாக சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும். பட் பப்பாளி, அன்னாச்சி இது எல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிறதுனால அது வந்து ராவாக வந்து சாப்பிடக்கூடாது, அதாவது காயாக சாப்பிடக்கூடாது. பழமும் கொஞ்சம் தாராளமாக எடுத்துக்கலாம். நானுமே எல்லாமே சாப்பிட தான் செஞ்சேன். ஸோ இந்த நவாப்பழம், எள்ளுருண்டை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடலாம். அதனால ஒன்றும் ஆகாது. ஸோ எதுக்கும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா உங்கள் டாக்டர் கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் என்னோட டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸ். இந்த 3 தப்பை வந்து first time, second time, third time எதுனாலும் யாராக இருந்தாலும் இந்த 3 மிஸ்டேக்கை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அவ்வளோதாங்க என்னோட ஸ்டோரி. எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா வீபேக் ட்ரை பண்ணணும்னு தான் ஆசை. அதுக்காக தான் நாங்கள் 5 இயர்ஸ் வெயிட் பண்ணோம். பட்டு அந்த ரிஸ்க்கை வந்து எடுக்க வேணாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. வேணாம், மறுபடியும் நார்மல் டெலிவரி எதுக்காக ட்ரை பண்ணுறீங்க, ஃபேமிலி பிளானிங் ஆப்ரேஷன் தானே பண்ண போகிறாங்க, வேணாம், தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்காதீங்க, ரெண்டு பேரும் சேஃபாக இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு பேசி பேசி என் மைண்டை வந்து மாற்றி விட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேசியாக அப்படியே விட்டாச்சு, ஆப்ரேஷன் தானே அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து சாப்பிட்றது எல்லாமே எப்பவும் போல சாப்பிட்டு தான் இருக்கேன் ஹெல்த்தியாக. பட் டோட்டலாக அப்படியே எவ்வளோ தூரம் அம்மா வீட்டில் இருந்தனோ அவ்வளோ தூரம் இப்போ வந்து நானே சமைச்சு சாப்பிட்டு ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. பட் இப்போ உண்மையாகவே நான் இப்போ செய்கிற வேலை இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னா அந்த காலத்தில் மாதிரி எனக்கு வீட்லேயே டெலிவரி ஆயிருக்கும். அவ்வளோ ஒர்க் வந்து இப்போ இருக்குது. ஸோ அப்போ நான் அந்த அளவுக்கு எதுவுமே பண்ணலை. நம்ம என்னதான் இது வந்து என்னோட ஸ்டோரியிலேருந்து உங்களுக்கு இந்த மாரல் ஆஃப் the story என்ன அப்படின்னா, நீங்கள் என்னதான் வேலை செஞ்சாலும், நடந்தாலும், எக்ஸசைஸ் பண்ணாலும், என்ன பண்ணாலும் கடைசியில் எல்லாம் கூடி வந்தாதான் உங்களுக்கு நார்மல் டெலிவரி நடக்கும். அந்த டைம்ல வந்து உங்களுக்கு கர்ப்பப்பை ஓப்பன் ஆகணும், கரெக்டாக பெயின் வரணும், எல்லாமே நார்மலாக இருக்கணும், ப்ரெஷர் நார்மலாக இருக்கணும், சுகர் நார்மலாக இருக்கணும், எல்லாமே கரெக்டாக இருக்குது, உங்கள் பேபி பொசிஷன் கரெக்டாக இருக்குது அப்படின்னா தான் கண்டிப்பாக உங்களுக்கு நார்மல் ஆகும். ஸோ இதுதான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணும்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு விளாகில் பார்க்கலாம். இதுக்கு மேலே என்னால் பேச முடியல, பயங்கரமாக வேர்க்குது, மூச்சு வாங்குது. ஸோ இதே மாதிரி இன்னொரு விளாகில் பார்க்கலாம்.